நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை துவையலுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து 3 ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் காஞ்ச அப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க. அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேங்க, உங்களுக்கு வேணான்னு நிறுத்திடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கருகக்கூடாதுங்க. இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணுங்க. போட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அது வந்து கருகிடுங்க. பாருங்கள், கலர் நல்லா மாறுது. இந்த துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாங்க. நல்லா பசி எடுக்குங்க. இஞ்சி பூண்டுங்க. பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி வந்து ஒரு 2 துண்டுங்க. நீங்கள் நிறைய தேவைனாலும் சேர்த்துக்குங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இப்போ வந்து நான் ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாங்க. இதில் வந்து ஒரு 5 இல்லை 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் 4 சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா இஞ்சி பூண்டே காரம் தாங்க, அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ்க்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாங்க. பாருங்கள், பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து துவையல் அரைச்சிடலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்தால் போதுங்க, ரொம்ப நைஸாக தேவையில்லை. இப்போ வந்து இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயிலுங்க, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுத்துங்க. கொஞ்சம் சீரகங்க, கொஞ்சம் உளுத்தம் பருப்புங்க. நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்து கொட்டிக்கலாங்க. நம்ம கறிவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கோ தேவையோ அப்போ பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.